Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இந்த வீட்டுக்கு வந்து ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது பத்து வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ட்ரைனேஜ் கனெக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கொஞ்சம் லேட்டாகி போச்சு. ஆனால் வந்ததுக்கப்புறம் அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் எதிர்பார்த்தது. இங்கே இருக்கிறது மஞ்சள் தண்ணி, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியாவிலேயே அப்படி தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. மஞ்சள் தண்ணியை கூட தெளிவுபடுத்தி நம்ம ஒரு வழி பண்ணிடலாம். உப்பு தண்ணியாக இருந்தால் இன்னும் கஷ்டம். அதனால் எங்களுக்கு வந்து மெட்ரோ கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்னாகி போச்சு. அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அந்த வீடியோ தான். ஆனால் ஒவ்வொரு வேலையவும் எடுத்து செய்யங்குள்ள நான் பட்ட பாடு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு அதிகாரிகளை போய் பார்த்து, அங்கே பார்த்து, இங்கே பார்த்து, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை போய் பார்க்கணும்னு சொல்லி அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழி ஆயிட்டேன். நானும் நாராயணன் தான் போய் ரொம்ப அலைஞ்சோம். நம்ம ஒரு அதிகாரியை பார்க்க போனோம்னா அவங்க அன்றைக்கி இருக்க மாட்டாங்க, நாளைக்கு வாங்கம்பாங்க, நாளைக்கு போகணும். ஒவ்வொரு தடவையும் நாராயணன் தான்ப்பா எனக்கு உதவி பண்ணான். பொது வேலையை அம்மா எடுத்துருச்சு, நம்ம கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவன் வேலையை கெடுத்து எனக்கு உதவி செஞ்சால் முதல்லையே ட்ரைனேஜ் கனெக்ஷன் எடுத்தாச்சுப்பா. அதுக்கப்புறம் மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் எடுக்கணும். இப்போது நம்ம ஒரு இடத்துல ஒரு அதிகாரியை பார்த்து பேச போகிறோம் அப்படின்னா அங்கே போய் எங்களுக்கு ஏன் இன்னும் போடலைன்னு கோவமாக பேசிட்டோம்னா வேலை நடக்காது. ஏன்னா அவங்களுக்கு இதே மாதிரி ஆயிரம் வேலைகள் இருக்குது. அதுக்காகவே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இங்கிட்டு ரெண்டு பேர் நம்மளுக்கு இடைஞ்சல், அவங்களையும் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும். ஒரு வேலையை நம்ம பொறுப்பாக எடுத்துட்டோம், அந்த வேலையை நம்ம முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் நஞ்ச பாடுபடலப்பா இந்த வேலையை முடிக்கங்குள்ள நான். அதாவது இந்த வேலையை எடுத்து செய்கிறதுக்கும் சில பேர் முன் வரல. ஆனால் நான் எடுத்து செஞ்சதுக்கப்புறம் என்னைய கொஞ்சம் நஞ்ச பாடுபடுத்தலை. அதெல்லாம் நினைக்கிறேன், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து செஞ்சால் கூட அதுக்கு பாராட்டாட்டி கூட பரவாயில்ல, இடைஞ்சல்கள் எவ்வளவு பொறாமங்கிறீங்க இந்த வீடு வாங்கினதுலேருந்து எங்களுக்கு. நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த வீடை வாங்கினதுக்கு முக்கியமானவங்க ஒருத்தவங்க நெருங்கின உறவு, அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒரு பக்கம் சந்தோஷம், ரெண்டு வீடு ஒரே இடத்துல நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னு. ஆனால் ஒரு பக்கம் என்னைய கொஞ்சம் நஞ்ச கஷ்டப்படுத்தலை. இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியும். சில உறவுகள் இங்கே இருக்கிறவங்க எனக்கு சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் கவலையே படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம், இந்த பிளாட்டுக்காக எவ்வளோ வேலை பார்க்குறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கோம் அப்படின்னு இந்த பிளாட்டில் இருக்கிற சில ஓனர்கள் எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க. அதனால் நம்மக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா அதை நம்ம கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். ஏன்னா சில ஓனர்கள் வெளியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்க்க முடியாது, நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, அதை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரே வைராக்கியமாக இருந்து செஞ்சப்பா. இப்போ இந்த இடம் தான் நம்ம கார் பார்க்கிங்கு, இந்த இடத்துல டேப் போட முடியாது.
அப்புறம் சம்புல வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் இழுத்து விட்டாங்க. அதனால அதையும் இப்போ யூஸ் பண்ண முடியலை. அதனால் என்னடா பண்ணலான்னு இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து போயிட்டுருந்துச்சி. கான்ட்ராக்டுக்கார் ஃபோன் பண்ணி, நீங்கள் சம்பளம் விடுறீங்களா இல்லை டேப் போடுவீங்களா எனக்கு தெரியாது, எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ஆகணும், அப்போத்தான் இந்த வேலை முழுமையாகும்னு அவருடைய வேலையை கரெக்டாக செய்யணும்னு அவர் வேறு ஃபோன் பண்ணுறாரு. என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா ஓனர்கிட்டையும் பேசி ஒரு வழியாக ப்ளம்பரை கூப்பிட்டோம்னா அவர் வர்றேன் வர்றேன்னு வரல. அதுக்கப்புறம் கான்ட்ராக்டுக்காரர் என்ன பண்ணார், நானே ஒரு ஆளை அனுப்புகிறேம்மா, எப்படியாவது இன்றைக்கி முடிச்சு ஆகணும், முடித்து நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி ஆகணும், அப்போ தான் என்னுடைய வேலையை நான் சரியாக செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் அவரே ஒரு ப்ளம்பர் அனுப்புனார். செம்ம மழை அன்னைக்கு. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த வேலை முடியணும்ட்டாங்க. எனக்கும் அந்த லைட்டு வேறு சரியாக இல்லை, இந்த செல்லை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணணும், மழை வேறு பேஞ்சிட்ருக்கு. இந்த பொருள்களை வாங்கிட்டு வரங்குள்ள அவர் பாவம் வண்டியில் போய் நனைஞ்சிக்கிட்டே வாங்கிட்டு வந்து செஞ்சார். இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். அவங்களையும் நான் குறை சொல்லலை. இந்த வீடியோவை ஏன் நான் போடுறேன்னா, நம்ம ஒரு வேலையை எடுத்துக்கிட்டோம்னா இடையில சில பேர் இடைஞ்சல் பண்ணுவாங்க, நம்ம மேலே பொறாமைப்படுவாங்க. எதுக்கும் நம்ம அசராமல் நம்மக்கிட்ட நம்பி கொடுத்த வேலையை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான் அதில் நம்ம வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம். அந்த பாருங்கள், கான்ட்ராக்டுக்காரர் வந்துட்டார், என்னப்பா வேலை முடியலையா, நான் இன்றைக்கே ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படின்னு அவரும் வந்து நின்றுட்டார். இந்த தம்பி உண்மையிலே ரொம்ப நல்ல வேலைக்காரப்பா. மனைவி வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இவர் வீட்டை விட்டு காலையில் ஆறு மணிக்கு கிளம்பியிருக்காரு. மிச்ச வேலையெல்லாம் அங்கங்கே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கும்போது இந்த வேலை வந்துருச்சு. அதாவது எங்கள் வீட்டு வேலை. இந்த வேலையை முடிச்சுட்டு தானே போகணும். இவர் வரும்போதே மணி ஆறரை, நைட்டு ஒம்போதரைக்கு மேலே ஆகிப்போச்சு. நான் கூட காலையில் வந்து பாருங்கன்னு. ஆனால் இந்த வேலையை முடித்து கான்ட்ராக்டுக்கார் ஃபோட்டோ எடுத்து அவர் அனுப்பணும். இவருக்கும் செய்யும் தொழிலே தெய்வம்மா, நான் கண்டிப்பாக முடிச்சுட்டு போகிறேம்மான்னு பாவம் நனைஞ்சிட்டார். வேலையை அருமையாக முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு சொல்லணும், கான்ட்ராக்டுக்காருக்கும் நன்றியை சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு பிளம்பர் சரியாக அமையலங்கவும் அவரே ஆள் அனுப்பி இந்த வேலையை முடிச்சு கொடுத்தாரு. மறுநாள் காலையில் தண்ணியை திறந்து பார்த்தேன். முதல்லையும் தண்ணி வந்துச்சு, பிடிக்க முடியலை. இந்த மாதிரி டேப்பு தாம்மா போடணும்ட்டாங்க. தண்ணி இப்போ நல்லா வருது. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குப்பா. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஒரு வேலையை எடுத்து செய்யும்போது சில பேர் பொறாமையில் நம்ம மேலே இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லலாம், எடுக்கலாம், எல்லாம் நடக்கும். ஆனால் எதுக்கும் அசராமல் நம்ம வேலையை முடிக்கணும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரிப்பா. அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா நம்ம ஜெயிக்க முடியாதுல்ல. அதனால் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இவ்வளவு பிரச்சனையை தாங்கிக்கிட்டு நீங்கள் ஏம்மா அந்த வேலையை செய்கிறீங்க, பேசாமல் விட்டுருங்கம்மா, எப்படியாவது போட்டோன்னு சில பேர் சொன்னாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இதில் தான்ப்பா நம்ம ஜெயிச்சு காட்டணும். இதை வந்து நம்ம விட்டுட்டோம்னா அந்த அம்மாக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து அந்த அம்மா செய்யலைன்னு காலம் பூரா நம்மளுக்கு கெட்ட பேராயிரும். அந்த பேர் நம்மளுக்கு வரக்கூடாது.
அதனால தான் இப்போ இந்த வேலையை எடுத்து செஞ்சேன். சில ஓனர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில், அம்மா நீங்கள் உண்மையிலேயேவும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நல்லபடியாக வேலையை முடிச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா, கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதலாக பதிவு போட்டாங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.